ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தமிழ் பாட்டு நாய் தோத்தோ நாய்க்குட்டியை பற்றி ஒரு ரெண்டு பாட்டு பார்க்க போகலாம். எல்லோரும் இந்த பாட்டை சேர்ந்து பாடலாம். என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாடலாமா? நாய்க்குட்டி, எங்கள் வீட்டு நாய்க்குட்டி, நன்றி உள்ள நாய்க்குட்டி, வெள்ளை நிற நாய்க்குட்டி, துள்ளி ஓடும் நாய்க்குட்டி, குட்டி பாப்பா தன்னுடன் குதித்து ஆடும் நாய்க்குட்டி, கண்ணை போல வீட்டையே காவல் காக்கும் நாய்க்குட்டி. யார் யார் வீட்டிலலாம் நாய்க்குட்டி இருக்கு? நாய்க்குட்டி இருக்கிறவங்க இந்த பாட்டை லைக் பண்ணுங்க. அடுத்த பாட்டு தோத்தோ நாய்க்குட்டி பாடலாமா? வாங்க. தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி வா வா நாய்க்குட்டி, உன்னை தானே நாய்க்குட்டி, ஓடி வா வா நாய்க்குட்டி, கோபம் ஏனோ நாய்க்குட்டி, குதித்து வா நாய்க்குட்டி. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ரெண்டு நாய்க்குட்டி பாட்டு ஒரே வீடியோல இருக்கு. Thank you.
Thank.